பென்சில் பிடிச்சு எழுதுறது இல்ல, பல் சக்கரம். இதுல விளையாடினா பல்லு போயிடும். மேனேஜர் ஐயா, நான் சொல்லிட்டேன், இவங்க பேச்செல்லாம் கேட்டா லட்ச ரூபாய் மிஷின் பாழாயிடும்.
மெக்கானிக் சொல்றது நியாயம்தான் சார். நாம சீமைக்கே ஆர்டர் கொடுத்துருவோம். நம்ம ஒரு தொழிலாளிகளுக்கு இன்னும் ஒரு பின் கூட ஒழுங்கா செய்ய தெரியல, ஏன் நம்ம மிஷினை செய்யறாங்களாம்.
சார் மன்னிக்கணும், உங்களை மாதிரி படிச்சவங்க எல்லாம் இப்படி பேசுறது அழகா இல்லை. உலகம் புகழும் தாஜ்மஹாலை கட்டினானே அவன் அந்நிய நாட்டு தொழிலாளியா? தன்னிழல் தரையில் விழாத தஞ்சாவூர் கோபுரத்தை கட்டினானே அவன் அந்நிய நாட்டு தொழிலாளியா? இல்ல ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னால அவ்வளவு பெரிய காவேரிக்கு கல்லணை போட்டானே அவன் தான் அந்நிய நாட்டு தொழிலாளியா? இத்தனை அற்புதங்களை செஞ்சது நமது இந்திய தொழிலாளி சார். இன்ஜினியரிங் திறமையில இந்திய தொழிலாளி எந்த நாட்டுக்கும் சளைச்சவன் இல்லை.
அட உங்க பாட்டங்காலத்தை பத்தி ஏன் ஐயா பேசுற? இப்ப என்ன நம்ம நிலைமை?
இப்போ ஒண்ணு கெட்டு போகல, தொழிலாளர்கள் செய்ய தயாரா தான் இருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி உள்ளவங்க தான் ஒரு சின்ன பல் சக்கரம் உடைஞ்சு போனா கூட சீமைக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. காரணம், நமது நாட்டு தொழிலாளர்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பிரத்தியா கையையே எதிர்பார்த்து பழைக்கணும்னு நினைக்கிறீங்க.